Hey partners, எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நான் உங்கள் Vijay.
This is President Vijay. Roma கொஞ்சம் நல்லா மிதந்துட்டு இருக்கா.
So இன்னைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரோமாவோட First Flight Experience எப்படி இருந்துச்சு, அவள் என்னென்னலாம் பண்ணா, நாங்கள் திருச்சியிலேருந்து malayasia அவளை கூட்டிகிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு travel பண்ணோம், அவள் எக்ஸைட்டடாக இருந்தாலா பயந்தாளான்றதான் இன்றைக்கான வீடியோ. செம்ம
ரோமாவோட எனக்கு தான் எக்ஸைட்டடா இருந்ததுன்னா பார்த்துக்கோங்க.
அதெல்லாம் என்ன நடந்துச்சு அப்படின்றத இன்றைக்கி வீடியோவில் பாருங்கள். சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், மலேசியாக்குள்ளே போகலாம்.
போலாம். இல்ல இல்ல, மலேசியாக்குள்ள போலாம்.
எல்லாமே ஒரு வழியாக பேக் பண்ணியாச்சு, எல்லா விஷயங்களும் வாங்கியாச்சு. இருந்தாலும் லாஸ்ட் மினிட் வரையும் நம்மளுக்கு எப்பயுமே வேலை இருந்துட்டு தான் இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கேக் வாங்க போகிறோம். நான், தீபக்கு, தர்ஷினி மூணு பேரும் கேக் வாங்க போகிறோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா Roma பர்த்டே தேர்டு, செகண்ட் அன்னைக்கு பிரியங்கா பர்த்டே. பிரியங்கா ரோமா ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரு சின்ன கேக்காக வெட்டிட்டு செலிப்ரேஷன் இங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டு எல்லாத்தையும் கேக் கொடுத்துட்டு கிளம்பலான்னு கேக் எக்ஸ்பிரஸ்க்கு நான், தீபக் அண்ட் தர்ஷினி மூணு பேரும் போய் கேக் surprise வாங்க போகிறோம். வாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ஃபாரஸ்ட்டு, ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி மூணு ஃப்ளேவரில் இருந்துச்சு. பிளாக் ஃபாரஸ்ட்டு ஸ்ட்ராபெரிலாம் நம்ம ரெகுலராக சாப்பிடுவோன்றதுனால தர்ஷினியும் தீபக்கும் ப்ளூபெரி ப்ரிஃபர் பண்ணாங்க. அதனால் blueberry cake half K G order பண்ணியிருக்கோம். அதுக்குள்ளேயே ஒரு ஃபோன் வந்துருச்சு. சரசு மறுபடியும் வரப்போ ரெண்டு ஐட்டம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கான். ஒன்று சானிடைசர், இன்னொன்று பவுடர், இன்னொன்று பாக்கெட் பர்ஃப்யூம். ஏன்னா லாஸ்ட் டைம் நம்ம ஒன் ஃபிஃப்டி எம்எல் எடுத்துகிட்டு போய் மலேசியாவில் தூக்கி எறிந்து விட்டார்கள். அதனால் வந்து இன்றைக்கி நம்ம பாக்கெட் பர்ஃப்யூம் வாங்கிட்டு போகலாம். ஓகே, இங்கே பாருங்கள், தர்ஷினி வந்து அப்படியே சிரிச்சிட்டு உட்காந்துருக்கான். என்ன பேசுறதுன்னு தெரியாமல். இங்கே பாருங்க, சையாக ஃபீல் பண்ணுறான்.
இப்போ எல்லாரும் வந்து பேசிட்டு அப்படியே உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன் நான் மட்டும். ஏன்னா
நாங்கெல்லாம் பதட்டத்துல எப்படா வேகமா கரெக்டா போய் சே- ஊருக்கு போகணும்னு நினைக்கிறோம். நீங்க ஜாலியா பேசிட்டு இருக்கீங்க, குளு குளுன்னு காத்து வாங்கிட்டு. ஆ? இட்லி சாப்பிட்ற அழகா பாருங்க, எவ்வளவு மெதுவா சாப்பிட்டுட்டு இருக்கா. இன்னும் பத்து நிமிஷத்துல வண்டி வந்துரும்.
இட்லியா?
இவளுக்கு வேற ரெண்டு அசிஸ்டன்ட்ஸ் வேற, இந்த பக்கம் பிரியங்கா, அந்த பக்கம் தர்ஷினி. ஆ? Priyanka, advance happy birthday.
Lakshmi அக்கா, நீங்க வீடியோல வந்துட்டீங்க.
Thank you, thank you.
Advance happy birthday Priyanka.
Roma சொல்லு.
ரோமாக்கு வந்து நம்ம கூட தானே இருக்க போறா.
உங்க கூட தானே இருக்கா? மட்டும் பாத்துறேன்.
ம், சொல்லு. இருங்க இருங்க, ஒரே நிமிஷம். யாருக்கு பர்த்டே?
யார் யார் வெட்ட போறீங்க? பிரியங்காக்கும் பர்த்டே. பிரியாக்கு கூப்பிடு அவளை.
பிரியங்காக்கும் பர்த்டே. வாங்க.
போ பிரியங்கா போ, ஷேர் பண்ணி வெட்டுங்க. எங்கே போறீங்க மேடம்? தாத்தா கும்பிட்ட போறீங்களா? அங்க பாரு, ஜெயா தாத்தா கும்பிட்டு வந்துருச்சு. அவ்வளோ அறிவு புள்ள பாருங்க. இது
இரு, இப்ப ஊதக்கூடாது, சொல்றப்பதான் ஊதணும்.
கேண்டில் வைங்க.
இப்படி கைங்க வா, வெட்டு வெட்டு.
ரோமா வெட்டு, ரோமா வெட்டு, நீ தான் வெட்டு. அக்கா கை பிடிச்சுக்குவா.
அக்கா கை பிடிச்சுக்குவா. Happy birthday to Roma and Priyanka.
and Priyanka அக்கா.
காமி காமி.
ஊட்டே சாப்பிடு.
அவளுக்கு ஊட்டுறது எடு அப்படின்னும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு வேலை கொடுத்து என்னை வெளில அனுப்பிச்சு விட்டாங்க. போயிட்டு வரதுக்குள்ளே இட்லிலாம் ஊற்றி வச்சுட்டாங்க. பிரசிட்டாவும் சரசும் சாப்பிட்டுட்டாங்க. ஒரு பக்கம் ரோமா சாப்பிடுது, இன்னொரு பக்கம் நான் சாப்பிட்றேன் இட்லி கறி குழம்பு. ஆனாலும் அங்கே போய் பசிக்கு அங்கே போய் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அம்மு வந்து சென்னை ஏர்போர்ட் போயிட்டா. அவளுக்கு லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் ஃப்ளைட்டு. நேரம் அவள் வந்து ஏர்போர்ட் போயிட்டு இருப்பா. நம்மளும் ரெட் டாக்ஸியில் வண்டி புக் பண்ணிட்டோம். வண்டி வந்த போது ஒரு ஃபைவ் மினிட்ஸில் அதான் சாப்பிட்டு கிளம்பணும்.
ரோமாவோட ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷனல் ட்ரிப்.
ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு.
ஆமா
ரோமா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
எங்க போற? எதுக்கு போற? யாருக்கு பர்த்டே? வா அடிச்சுக்கோ. ஜாலியா ரெண்டு பேரும் பாருங்க, மேட்ச் மேட்ச் உள்ள வந்துட்டோம்.
மைக்கெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டியா?
யா இங்க பாரு ரோமா,
ஆ ஆ
மைக்கெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டியா?
ஏர்போர்ட்குள்ள வந்துட்டோம் நாங்க.
வச்சுட்டேன். ஒவ்வொன்றா கேட்டுட்டே இருக்கோம், இதை எடுத்து வச்சிட்டியா அதை எடுத்து வச்சிட்டியான்னு.
பாஸ்போர்ட் எடுத்து வச்சிட்டியா?
எடுத்து வச்சுட்டேங்க, எடுத்து வச்சுட்டேன்.
சானிடைசர் எடுத்து வச்சிட்டீங்களா?
ரோமாவை எடுத்து வச்சிட்டியா?
ரோமா எடுத்து வச்சாச்சு. ஸோ உள்ள போலாமா?
போலாம். ரோமாக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு. அதோட எனக்கு தான் ரொம்ப ஜாலியா இருக்கு.
எனக்கு வந்து ஆக்சுவலா நான் ஃபர்ஸ்ட் போற மாதிரி அவ்வளோ பதட்டமா இருக்கு எனக்கு.
எனக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் malayasia போற மாதிரி தான் என்னோட ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷ்னல்.
நீ ஃபர்ஸ்ட் டைம் தான் malayasia போற?
இல்ல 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 ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் ட்ரிப் மாதிரி இருக்கு எனக்கு. எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கு.
ம், எனக்கும் அதே மாதிரிதான் இருக்கு, ஒரு குறைச்சலும் இல்ல.
Airport வந்துருச்சு பார். நேஷனல் ஏர்போர்ட்லேருந்து செகண்ட் டைம் நம்ம போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து திருச்சி, செகண்ட் வந்து சென்னை, இப்போ மறுபடியும் திருச்சி.
சிங்கப்பூர் போனோம். எஸ், சிங்கப்பூருக்கு வந்து இங்க இந்த ஏர்போர்ட்ல இருந்து தான் போனோம். So very excited guys, வந்தாச்சு.
யா யா யா
வந்தாச்சு வந்தாச்சு.
லக்கேஜையும் தூக்கி போடுங்க.
அந்த லக்கேஜும் தூக்கி போட்டுமா?
ஆமா
இது பெட்டியெல்லாம் தூக்கிட்டு போக முடியாதுல்ல, அதை தள்ளிட்டு போகிறதுக்கு. ரோமா கொஸ்டின் கேட்குது எதுக்குன்னு.
ரோமா, இது என்ன இடம்? ஏய்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏர்போர்ட்டுக்குள்ளே டிக்கெட்ஸு அப்புறமேட்டு பாஸ்போர்ட்லாம் காட்டி உள்ளே வந்துட்டோம். நைன் ஃபிஃப்டீனுக்கு தான் வந்து எங்கள் ஏர் ஏஷியாவில் கேபின் பேக் செக் பண்ணுவாங்களாம். ஸோ அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப ப்ரியராகவே வந்துட்டோம். ரோமாவை க்யூட்டாக அந்த லக்கேஜ் கேபினில் போட்டு உட்காந்துட்டோம். ரோமா சூப்பராக சொல்லுங்க, எங்கே வந்திருக்கோம்னா ஏர்போர்ட் அப்படின்னு சொல்லுது. அழகாக உட்காந்துருக்கு பார்த்தீங்களா? கேபின் பேக்கேஜ்லாம் செக் பண்ணிட்டு போர்டிங் பாஸ்க்காக வெயிட் பண்ணோம். நான் வெப் போர்டிங் பண்ணிட்டேன்னு நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ரிட்டர்னுக்கு தான் பண்ணியிருக்கேன், போகிறதுக்கு பண்ணல.
ஏய் வாங்கிட்டு
அதுக்கப்புறம் வெயிட் பண்ணி டிக்கெட்ஸ் போட்டு கிளம்பிட்டோம். ரோமா வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கிறேன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கு. அது தூக்க கலக்கத்தில் இருக்கனால ஒம்பளத்துக்கு செம்மையாக சரசு மேனேஜ் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. ஒரு வழியாக நாங்கள் பேசஞ்சர் லிஸ்ட்லாம் செக் பண்ணிவிட்டு டிக்கெட்ஸ் வாங்கிட்டு இமிக்ரேஷன் வெளில உட்காந்துருக்கோம். சரசு வந்தோன்னே போய் இமிக்ரேஷன் பண்ண வேண்டியதான். சரசு பயந்துகிட்டே இருந்தேன். சரசு ஏன்னா வர வர ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிட்டேன். பிரசிட்டாவுக்கு தூக்கம் வந்துருச்சு. ரோமா இப்போ தான் கொஞ்சம் செட்டில் ஆயிருக்கு. எப்படி இருந்துச்சு இந்த வாட்டி இமிக்ரேஷன் ப்ராசஸ்? ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு.
இந்த வாட்டி ஒண்ணுமே இல்லை, பிரச்சனை இல்லை.
இங்கே ஏர் ஹோஸ்டர்ஸு, நம்மளுக்கு வந்து ஏர் ஏஷியா ஸ்டாஃபு, அப்புறம் நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம இங்கே திருச்சி ஏர்போர்ட்டில் பார்த்து பேசினாங்க.
ஏர் ஹோஸ்டஸ் யார்
அங்கே ஏர் ஹோஸ்டஸில் ஏர் ஏஷியா ஸ்டாஃப்ஸ். ஸோ அங்கே நம்மளுக்கு டிக்கெட் போட்டு கொடுத்தவங்களும் நம்மளை தெரியும்னாங்க. நம்மளை ரிசீவ் பண்ணி ஃபஸ்ட்டே க்யூவில் நிற்க வச்சுட்டாங்க. ஸோ இந்த கிரெடிட்ஸ்லாம் எதனால்? ரோமா பர்த்டேனால.
போன வாட்டியோட இன்னைக்கு சீக்கிரம் இமிக்ரேஷன் செக்கிங்லாம் முடிஞ்சுது. ஸோ லேட்டாக வந்தால் கூட சீக்கிரமாக முடிஞ்சிருக்கும் போல.
ஆமாம் ஆமாம். சரி, என்ன சாப்பிட்லாமா?
எனக்கு பசி.
என்ன சாப்பிட்றியா? என்ன சாப்பிட்ற?
ஆ சீக்கிரம்.
ஆ என்ன ஸ்நாக்ஸ் வேணுமா?
ஸ்நாக்ஸ்
சரி வாங்கிட்டு வரேன். அழுவக்கூடாது. ஆ போகலாம். ரோமா சிப்ஸ் எப்படி இருக்கு? சிப்ஸ் எப்படி இருக்கு?
மெதுவா குடு. பார்த்து அப்படி வாய் வைக்க கூடாது. அம்மா எப்படி சொல்லி கொடுத்துருக்கேன்? ஆ ஆ
அழகா குடிக்குது. சிப்ஸ் எப்படி இருக்கு?
ரொம்ப பிடிக்கும். க்ரீன் க்ரீன் கலர் லேஸ். இது ஹண்ட்ரட் ருபீஸ். அநியாயத்துக்கு ஸ்ப்ரிங்கிள் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகும்.
அக்காவுக்கும் கொடுக்கணும், எனக்கு ஒன்று.
டூ ஃபிஃப்டி அவ்வளோ. பட் எனக்கு போர் அடிக்குது ஏர்போர்ட்டில் உட்காந்துட்டீங்க பாருங்க. இதுவே நம்ம ஊரில் இந்த டைமாக இருந்திருந்தா, அந்த ஊரில் இந்த டைமாக இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்?
ம் நல்லா தண்ணியை குடிச்சிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறீங்க. ஆ இன்னும் டூ ஹவர்ஸ் ஆகும்.
தண்ணி
உன் தங்கச்சி எப்படி சமாளிக்கிறது?
என்ன நான் எப்படி சமாளிக்கிறது?
உன் தங்கச்சி உம்பளுத்துக்கிட்டே இருக்கா, சும்மா சும்மா அழுகுறா. ரோமா உம்பளுக்கு கூடாது ரோமா, சமத்தா இருக்கணும் சரியா, அழக்கூடாது. உங்கள் அம்மாக்கும் தூக்கம் வந்துருச்சு, நல்லா தூங்குறா. சிப்ஸு சாப்பிட்டு முடித்தோடனே ரோமா வந்து இந்த லாலிபாப் கேட்குது. இதை சாப்பிடவே கூடாதுன்னா அழுவுது. ஏன் ரோமா அழுதுகிட்டே இருக்க? இதெல்லாம் சாப்பிடக்கூடாது இனிமேல் சரியா? Last time okay. Roma சமாளிக்கிறதுக்காக என்னென்னலாம் பண்ண வேண்டியதாக இருக்குது. அவளை கூட பரவாயில்ல, அவள் வாங்குறா, நீ மூஞ்ச தூக்கி வச்சுட்டு ஒன்று கேட்குறா.
அதோட பாருங்க, நான் சொன்னேன் ஃப்ளைட்ல இருந்து ஏறப்போ காது அடைக்கும்ல, அப்போ வந்து சாக்லேட் ஏதாவது சாப்பிட்டா சரியாயிடும் அப்படி சொன்னேன், போட்டிருக்காங்க அப்படின்னு நான் சொன்னேன். இவ உடனே சொன்னா லாலிபப் வாங்கணும்னு. அம்மா ரோமாவோட லாலிபப்பை ஃப்ளைட்ல ஏறினோடனே கொடுக்கலாம்லம்மா அப்படின்னா ரொம்ப நல்லவ.
இவ
அவ மொத இவளே வந்து வச்சிருக்க மாட்டா. அவ வந்து பார்த்தக்கப்புறம் சாப்பிடாம வச்சிருப்பாளா சொல்லுங்க. It's all
இன்னும் எவ்வளோ செலவாக போகுது இல்லை, கேட்டுக்கிட்டே இருப்பா போல.
நான் வச்சு நான் வச்சிருப்பேன் நான் வச்சிருப்பேன் ஆனா இந்த ரோமா வந்து வாங்கிட்டு எனக்கு தான் எனக்கு தான் எனக்கு தான் எனக்கு தான்.
ஸ்நாக்ஸ் பேக் வேற அதோட போயிடுச்சு. கேட் டூவில் வந்து எங்களுக்கு என்ட்ரி அனௌன்ஸ் பண்ணாங்க. ஃப்ளைட் வந்து சரியான ஃபுல்லு, செம்ம கூட்டங்க, நிற்கவே இடம் இல்லை. ஜோன் வைஸ் ஜோன் கூப்பிட கூப்பிட இடிச்சிட்டு இடிச்சிட்டு அங்கே இங்கே நின்றுட்டு இருந்தோம். ஒரு வழியாக ஏறிட்டோம். இந்த டைம் வந்து நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். எட்டரை மணிக்கே நாங்கள் வந்துட்டோம் பன்னெண்டரை மணி ஃப்ளைட்டுக்கு. ஆனால் ரோமா வச்சு என்னோட டார்ச்சர் தாங்க முடியல. எப்பயும் அழுகாத ரோமா இன்னைக்கு ஜூஸை கொடு, சாக்லேட்டை கொடு, ஃப்ளைட்டை கொடு, அதை கொடுன்னு அழுதுகிட்டே இருக்கு. இன்னும் அழுதுட்டு இருக்கு. அது கொஞ்சம் உடம்பும் சரியில்லை, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கம் வந்துருச்சு. அது தூக்கம் தெரியாமல் மும்பளுத்துட்டு இருக்கு. அப்படியே பேசிட்டு நாங்கள் ஃப்ளைட்டுக்கே வந்துட்டோம். ரோமா இங்கே பாரு.
அங்க பாரு ரோமா, அங்க பாரு
சரி
ஜாலியா இருக்கு, எக்ஸைட்டடா இருக்கு.
ஃப்ளைட்டோட விங்ஸ் பாரு, ஃப்ளைட்டோட விங்ஸ்.
ரோமா கூட பெரிய போராட்டமாவும் இருக்கு.
அம்மா
ஃப்ளைட் இருக்கு, உள்ள ஏற போறோம் நம்ம. இது வழியா உள்ள போயிடுவோம்.
ஒரு வழியாக கூட்டத்தை தாண்டி ஃப்ளைட்டுக்குள்ளே வந்தால் ஜோன் டூனால ஃப்ரீயாக இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி போயிட்டோம். Roma அழுதுகிட்டே இருந்துச்சு. சீட்டில் எப்படா உட்காரணும்னாச்சு. ஒரு வழியாக சீட்டை கண்டுபிடிச்சி உட்காந்தா Roma ஜன்னல் சீட்டு தான் வேணும்னு எனக்கு அவங்க அக்காட்ட சண்டை போட்டு வாங்கி ஆகணும்னு சொல்லி வாங்கிருச்சாங்க. பாருங்கள், வேண்டாம் வேணான்ற பிரசித்தே இல்லை, எனக்கு ஜன்னல் சீட்டு தான் வேணும்னு கடைசியாக வாங்கிட்டா. லாஸ்ட் டைம் மாதிரி ஃப்ளைட்டுக்குள்ளே ஒரே புகை மூட்டமாக இருந்துச்சு. அப்போ தான் க்ளீனிங் ப்ராசஸ் முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே.
Roma பயப்படக்கூடாது Roma. ஃப்ளைட் ஏற வரைக்கும் தெரியல, இப்போ வந்து அவளுக்கு ரொம்ப பயமா இருக்குங்களா. விண்டோ சீட்டு பிரசித்தியாட்ட இருந்து வாங்கிட்டா.
திருவயானம் சரஸ்வதிபுரம் மாதிரி ஒரே பனிமூட்டமா இருக்கு.
ம், அதை எடுக்கணுமா? கையெடுறி, போடி, நேரா உட்காருடி. இவளுக்கெல்லாம் தனி சீட்டு. அவளே என்னமோ பண்றா, ஆனா ரொம்ப வம்பிழுத்துட்டாங்க.
இந்த சேஃப் இந்த வெளியடா இந்த சேஃப்டி கார்டு சேஃப்டி கார்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க. அதை பார்த்தா பயமா இருக்கும். ஐயோ விழுந்துமோ ஐயோ அப்படின்னு பயமா இருக்கும்.
பயப்படக்கூடாது, பயப்படக்கூடாது.
ஸோ இப்போ நான் இப்போ Roma வந்து சீட்டை வந்து அமகலம் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் டைப் ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆக போகுது.
பிரசித்தியா, ரோமாவோட டார்ச்சர் தாங்க முடியல.
ம் ஆமாம்.
அழ அழுன்னு அழுவுது, முழி முழி முழிக்கிறாங்க.
ம்
எப்படியோ தூங்க வச்சிடணும்.
ம்
அம்மா, நீ எப்படி ஃபீல் பண்ற? அப்படி போகுமா Roma? மூவ் ஆக போகுது Roma. ஜாலியா ஜாலியா? இத தொடக்கூடாது. ஃபிளைட் மூவ் ஆகுது Roma. ஏய் Roma, அங்க பாரு, பயப்படாத. Roma மூவ் ஆகுது. ஏய் Roma, அங்க பாரு, வெளியில பாரு, ஜன்னல பாரு, ஜன்னல பாரு. Roma ஸ்டார்ட் ஆயிடுச்சு Roma. பயமா இருக்கா? இனிமே பயங்கரமா இருக்கும். ரோமாவோட ஃபர்ஸ்ட் ட்ரிப் டு malayasia இல்லையா? எனக்கு பயமா தான் இருக்கு.
மனசுல முருகா நினைச்சாலும் நிஜத்துல போல்டா இருக்கும்.
மனசுல பயந்துட்டேன், வெளியில காட்டல.
அது ஏறும்போது ஒரு ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் அப்படிதான் இருக்கும்.
ம் ம் ம்
போக போக பழகிடும். அது சும்மா ஆடிட்டே இருக்கும்.
Roma உடும்பு இது ஆக்சுவலா படுத்துட்டு இருக்கு. படுக்கலாமான்னு தெரியல. இது என்ன இப்படி படுத்துருச்சு? எதிரிடா எந்திரிக்க மாட்டேங்குது. ரோமா எந்திரிச்சு உட்காரம்மா. மேல பாரு, ஃபிளைட் ஏறுது.
பிரசித்தியா ரீடிங் லைட்லாம் போட்டு என்ன படிக்கிற?
பசிக்குதா, அதனால இங்க வித்தியாசமா லைட் ஸ்நாக்ஸ்ன்னு போட்டிருக்காங்களா, அங்க பார்த்தா ஆப்பிள் சிக்கன் சாண்ட்விச்னு போட்டிருக்காங்க.
ஆ, அதெல்லாம் எதுவுமே இருக்காது, அதெல்லாம் எதுவுமே இருக்காது.
இருக்காதா?
ஆனுவல் எக்ஸாமுக்கு இப்படியா படிச்ச? ஆ, நல்லா விளையாண்டுட்டு தூங்குனேன். இங்கே வந்து ஆர்டருக்கு மெனு எடுத்து பார்த்துட்டு இருக்கேன். ஆர்டர் பண்ண போறீங்க?
ஆ, இங்க பாருங்க, இங்க வந்து வெஜிடபிள் பிரியாணி. இது இது பக்காரா பக்காரா சிக்கன் பிரியாணி.
சரி, இப்போ என்ன ஆர்டர் பண்ண போறீங்க?
இவ படிக்க வச்சது தப்பா போச்சு.
Chicken biryani order பண்ண.
எழுத்து கூட்டி படிச்சு மெனுல இருந்தெல்லாம் கேக்குறான்.
உனக்கு வேணுமா ஏதாச்சும்? Do you want anything?
No no
I need Bukhara chicken biryani.
Confirm?
Bukhara chicken.
Bakara chicken biryani.
but she wants something.
What? தூங்கிட்டால? நான் சொன்ன மாதிரி மெனு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸாக சர்வ் பண்ணிருக்காங்க. ஃபஸ்ட்டு புக் பண்ணவங்களுக்கு இப்போ வந்து கரண்ட்டில் இருக்கவங்க கொடுப்பாங்க. பிரசித்தியா பாருங்க, எப்போ வருவாங்க எப்போ வருவாங்கன்னு நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப நேரமாக வரல, ஸ்மெல்லு வேறு வந்துக்கிட்டே இருக்கு. பசி டெம்ட் ஆகுது.
ஆமா, பக்கத்துல இருக்கவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிற ஸ்மெல்லு சூப்பரா இருக்கு. அந்த கொரியன் இது மாதிரி.
நீ தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பேசாத.
சாப்பிட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்ல.
அப்புறம் எப்படி இருக்கு?
லைட்டாக கண்ணை மூடி அசந்தோம். சரசு ஃபஸ்ட்டு தூங்கிட்டா, நானும் பிரசித்தா அப்படியே பேசிட்டு சாப்பிட்டு தூங்குறதுக்கே கொஞ்சம் ரெண்டு மணி ஆயிடுச்சு நம்ம டைமுக்கு. அங்கே ஒரு நாலு மணி இருக்கும் மலேசியன் டைமுக்கு. நான் நடுவில் போய் நின்று அவங்கள்ட்டலாம் பேசிகிட்டு இருந்தேன். அங்கே பாருங்கள், மேகமூட்டத்தோட சூப்பராக இருந்துச்சு. பார்க்கப்போ தான் அப்படி இருந்துச்சு. ஆனால் இறங்கினோன்னே வெயிலோட தாக்கம் இருந்துச்சு பாருங்கள். அது போக போக நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க, சரியான வெயிலுங்க.
அம்மா எங்க வந்திருக்கோம்? மலேசியா வந்துட்டோமா? குட் மார்னிங் பர்த்டே கேர்ள். இறங்கலாமா? இங்க பாரு, ஏ விடிஞ்சிருச்சு. அங்க பாரு, லைட் எல்லாம் போட்டாங்க. வம்பளுக்காதடி, அழக்கூடாது. இங்கே இருந்துக்கிறியா? சரி, நீ அப்படியே திருச்சி போயிரு. நாங்க கிளம்புறோம், பாய்.
அம்மா, நெக்ஸ்ட் எங்கம்மா போறோம்?
சரி சரி, அழுவாத அழுவாத அழுவாத. ஹாய், எங்க இருந்திருக்கோம்? என்ன சத்தமே கேட்க மாட்டேங்குது?
Wow.
Six forty five schedule time வந்து நம்ம கேஎல் Airport ரீச் ஆகிட்டோம். அங்கே வந்து அம்முவும் வெயிட் பண்ணி இமிகிரேஷன் ப்ராசஸ் போயிட்டு இருக்கா.
அப்புறம் அந்த தலை இப்ப அழகா தெரியுது கலரு. ஆமா,
சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நம்ம சென்னையிலேருந்து
வண்டி வ- இது வந்துருச்சு ஃப்ளோரு.
எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா வந்து நாங்கள் சென்னையிலேருந்து தாய்லாந்து போனப்போ சூப்பராக இருந்துச்சு. இது நாங்கள் செகண்ட் டைம் ஆக்சுவலாக மலேசியன் ஏர்போர்ட் வரதுக்கு. சிங்கப்பூர் போகிறப்ப நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தோம். ஆனால் அப்படியே நாங்கள் செக் அவுட் பண்ணி போயிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரீச் ஆகிட்டோம். ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஏன்னா லாஸ்ட் டைம் நாங்கள் மலேசியா வந்தோம். வந்துட்டு அப்படியே ஏர்போர்ட்லேருந்து நேரடியாக சிங்கப்பூருக்கு கனெக்டிங் ஃப்ளைட்டில் போய்ட்டோம். இந்த டைம் தான் உள்ளே போக போகிறோம். So second time in Malaysian airport. அது இல்லாமல் அம்மு ரீச் ஆகிட்டா. அவங்க இமிக்ரேஷனில் இருக்காங்க. அவங்களை போய் மீட் பண்ணலாம். டிரைவர் அண்ணனுக்கும் ஃபோன் பண்ணிட்டு அவங்களும் வந்து அரைவல் டூவில் கேட் கேட்டில் வெயிட் பண்ணுறேன்னாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு மலேசியன் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை
அதோட
Roma, உனக்கு எப்படி
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
அதோட மழை பெஞ்சு.
இருக்கு? ஜாலியா இருக்கா?
நல்லா கிளைமேட் கூலிங்காக மழை பெஞ்ச மாதிரி இருக்குது. ஆ
ஆனா பகலையில வெயில் கொளுத்துமா.
ஆமா, அதுல வந்து எங்க அப்பாவோட மண்டை தக்கு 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 சின் தக்கு
okay,
ம்.
தக்கு தக்கு சின் தக்கு.
so take care, love you all, bye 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 bye.